நீண்ட ஆயுளோடு வாழ்வதற்கு யாருக்கு தான் ஆசை இருக்காது? நீண்ட ஆயுளோடு மட்டும் வாழ்ந்தா போதுமா? ஆரோக்கியத்தோடு கூடிய நீண்ட ஆயுள் தான் முக்கியம். நீங்க கவனிச்சிருப்பீங்க, சில பேர் எண்பது அல்லது தொண்ணூறு வயசுலையும் கூட உற்சாகமா புத்துணர்வோட இருப்பாங்க. அது அவர்களுடைய மரபு காரணமாக மட்டும் இல்லாம அவர்கள் சாப்பாட்டுல ஒரு சின்ன ரகசியம் நிச்சயமா இருக்கும். அந்த மாதிரி ஒரு Secret தான் நான் உங்களுக்கு இங்க சொல்ல போறேன். நான் உங்களுக்கு சொல்ல போகிற இந்த மூன்று பழங்களை இங்க சாப்பிடும் பொழுது உங்களுக்கு நீண்ட ஆயுளை தரதோடு மட்டும் இல்லாம ஆரோக்கியமான வாழ்வையும் வாழ முடியும். இந்த மூன்றும் பாரம்பரிய நூல்களிலும் இன்றைய விஞ்ஞானத்திலும் ஆயுள் நீட்டிக்கும் உணவாக சொல்லப்பட்டிருக்கு. உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடிய இந்த காணொலியை கடைசி வரைக்கும் பார்க்கறதுக்கு தவறாதீங்க. நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை பிரஸ் பண்ண மறக்காதீங்க. அப்பதான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முதல்ல நம்ம பார்க்க போறது பேரிச்சம்பழம். பழங்காலத்துல அரேபிய மக்கள் பாலைவனத்துல உயிரோடு இருந்ததுக்கு முக்கியமான காரணம் இதுதான். ஒரே ஒரு பேரிச்சம் கையில் இருந்தா பல மணி நேரம் கடுமையான சூழ்நிலையும் அவங்களால தாக்கு பிடிக்க முடியும். பேரிச்சையை ஏன் நீண்ட ஆயுள் தரும் பழம் சொல்றாங்க தெரியுமா? இதுல நம்முடைய ரத்தத்திற்கான ஊட்டம் தரும் இரும்பு, பொட்டாசியம், மெக்னீசியம் போன்ற சத்துக்கள் நிறைஞ்சிருக்குது. மேலும் இதுல உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட் உடலில் ஒவ்வொரு செல்லையும் புதுப்பிக்குது. நம்ம உடல் வயசாகும் போது செல்கள் சுருக்கம் ஏற்படுது. பேரிச்சம்பழம் அதை தடுக்குது. நம்ம எப்பவும் இளமையா இருக்க உதவியா இருக்குது. தினமும் இரண்டு பேரிச்சம்பழம் சாப்பிடும் பொழுது இரத்த அழுத்தம் கட்டுக்குள்ள வருது, இதய ஆரோக்கியம் மேம்படுது. அது மட்டும் இல்லாம மன அழுத்தத்தையும் குறைச்சி நம்மளுடைய தசை வலிமையும் அதிகரிக்குது. அதனால தான் அரேபிய மக்கள் சொல்வாங்க, பேரிச்சம்பழம் பசி போக்கும் பழம் இல்லை, வாழ்நாளை நீட்டிக்கும் மருந்து அப்படின்னு சொல்லுவாங்க. இரண்டாவது பழம் மாதுளை. நம்மளுடைய ரத்தத்திற்கான ஜீவன். இதில் உள்ள போலிபெனோல்ஸ் உடலுள்ள நச்சுக்களை நீக்கி இரத்த நாளங்களின் சுவர்களை வலுவாக்குது. அது மட்டும் இல்லாம மாதுளை இரத்த ஓட்டத்தை மேம்படுத்தி நம்மளுடைய இதயம் சீரா இயங்க உதவுது. வயது ஆக ஆக நம் செயல்பாடு திறன் மந்தமாகும் பொழுது அதை மறு உயிரோட்டம் செய்கிறது. மாதுளையில் உள்ள விட்டமின் சி உடலுக்கு கொலாஜின் சொல்லக்கூடிய தேவையான செல்களை உருவாக்க உதவுது. அதுதான் தோலின் இளமைக்கான ரகசியம். மூன்றாவது அதிசய பழம் நெல்லிக்காய். இதனுடைய அளவு சிறியதாக இருந்தாலும் இதனுடைய சக்தி பன்மடங்கா இருக்கும். நெல்லிக்காயில விட்டமின் சி உடலில் உள்ள ஒவ்வொரு உறுப்புக்கும் புத்துணர்ச்சி தருது. அது மட்டும் இல்லாம நம்மளுடைய உடலை டீடாக்ஸ் பண்ணக்கூடிய அற்புத மருந்து. நெல்லிக்காய் நம்ம சாப்பிடும் பொழுது நம்மளுடைய நோய் எதிர்ப்பு சக்தி ஐந்து மடங்கு அதிகரிக்குது. கண் பார்வையை மேம்படுத்த உதவுது. முடியை அடர்த்தியா வளரவும் கருமையான நிறத்தில் இருக்கவும் உதவுது. நம்மளுடைய ஜீரண மண்டலத்தையும் பலப்படுத்துது. நெல்லிக்காய் சித்த மருத்துவத்தின் ஒரு முக்கிய பங்கு வகிக்குது. இது உடலை மட்டுமல்ல நம்மளுடைய மனமும் புத்துணர்ச்சி பெற செய்யுது. இப்போ நீங்க நினைச்சு பாருங்க, ஒரு நாள்ல இரண்டு பேரிச்சம்பழம், ஒரு சிறிய மாதுளை, ஒரு சிறிய நெல்லிக்காய். ரொம்ப சிம்பிளா இருக்குல்ல? சில பேர் சொல்லுவாங்க இதனுடைய விலை அதிகமா இருக்கும் அப்படின்னு. ஒரு நோய் வந்து மருத்துவரிடம் செல்லும் பொழுது நாம் காசு செலவழிப்பதை பார்க்கறது கிடையாது. ஆரோக்கியமான உணவு சாப்பிடும் பொழுது மட்டும்தான் நமக்கு சிக்கனம் செய்ய வேண்டும் என்று தோன்றுகிறது. முதல்ல இந்த மனநிலையை நம்ம மாற்றணும். இந்த மாதிரி உணவுகளை தினசரி சாப்பிட முடியவில்லை என்றாலும் வாரத்தில் இரண்டு அல்லது மூன்று முறையாவது சாப்பிட மறக்காதீங்க. உங்களுடைய உடல் அற்புத மாற்றங்களை நிகழ்த்துறதை நீங்களே கண்கூட பார்க்கலாம். இது தொடர்ந்து சாப்பிடும் பொழுது உங்களுக்கு வயது மட்டும்தான் ஆகிக்கொண்டே போகும். உடல் அளவில் நீங்கள் இளமையானவர்கள் போன்று தோற்றமளிப்பீர்கள். நோயில்லா வாழ்க்கைதான் உண்மையான நீண்ட ஆயுள். அடுத்த வீடியோவில் நீண்ட ஆயுளுக்கு தவிர்க்க வேண்டிய உணவுகளை பற்றி பார்க்கலாம்.
அதுவரை ஆரோக்கியமாகவும் அமைதியாகவும் இருங்க. வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு காணொலியில் சந்திக்கலாம். நன்றி.